Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல இன்னைக்கு ஒரு அருமையான பதிவு. வீடியோ முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆன்மீகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடல்ல மூழ்கி முத்தெடுக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு முக்தி கிடைக்குதுங்க. ஓம் நம சிவாய என்று சொன்னாலே போதும், முக்தி கிடைக்கும். ஆன்மீக பதிவுகளை நீங்க பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் வந்து சேரும். இன்னைக்கு நாம பார்க்க போறது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி, அதற்கான ஒரு 5 எளிய முறைகள் இருக்குது. அந்த முறைகளை வந்து நீங்க ஃபாலோ பண்ணா உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை ரொம்ப எளிதாக நீங்க கண்டுபிடிச்சிடலாம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். உங்களுடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. அதாவது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, சொல்யூஷன் தெரியவே இல்லை, என்ன பண்றதுனே தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்டாச்சு, தற்கொலை பண்றதை தவிர வேற வழியே கிடையாதுங்க, என்னால இந்த வாழ்க்கையில இதுக்கு மேல வாழ முடியாதுன்னு ஒரு காலகட்டத்துல நமக்கு கடைசி ஒரு ஆயுதம் என்ன தெரியுங்களா? ஜோதிடரை போய் நம்ம பார்க்கலாம், இல்ல சில மகான்களை போய் நம்ம பார்க்கலாம். அப்படி நமக்கு ஒரு எண்ணம் வரும் பொழுது நாம ரெண்டு பேருமே பார்ப்போம். பெரும்பாலான ஜோதிடர்கள் மகான்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல உங்களுடைய குலதெய்வம் எது, அந்த குலதெய்வத்துக்கு நீங்க வழிபாடு செய்தீங்களா, வருடத்திற்கு ஒரு முறையாவது போய் பார்த்தீங்களான்னு கேட்பாங்க. அப்பதான் நமக்கு தோணும், ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டாரே, நம்முடைய குலதெய்வமா, குலதெய்வம்னா என்ன, அது எங்க இருக்குது, யார்கிட்ட போய் நம்ம இதை கேட்கறது? தெரிந்தவங்களுக்கு பரவாயில்லைங்க, தெரியாதவங்களுக்கு என்ன பண்றது? அப்பதான் நமக்கு தோணும், சொந்தக்காரங்கிட்ட கேட்கலாமா, நண்பர்கள் வட்டாரத்துல கேட்கலாமா, யார்கிட்ட கேட்கலாம், என்னோட குலதெய்வம் எதுன்னு நாம அப்ப தேட ஆரம்பிப்போம். ஏன் அப்படின்னா குலதெய்வம் என்பது நம்மளுடைய குழந்தைகளை நாம எப்படி கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை மட்டுமல்ல நம்மளுடைய வம்சத்தையே கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாக்கக்கூடிய சக்தி அந்த குலதெய்வத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப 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 முக்கியங்க. குலதெய்வம் தெரியல அப்படின்னா முருகன் தான் எல்லாத்தையுமே குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட நாம ஒரு முயற்சி பண்ணுவோமே உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு. அதனால இந்த 5 எளிய முறைகள்ல நீங்க வந்து முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப ஏன் நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியல, இந்த தலைமுறையினருக்கு ஏன் தெரியல அப்படின்னா, நாம ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடுலாம் போகும்பொழுது சொந்தக்காரங்களை பாக்குறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நகரமயமா இந்த வாழ்க்கை வந்து நமக்கு இயந்திரமயமா போயிட்டு இருக்கும் பொழுது குலதெய்வ வழிபாடுலாம் எங்க செய்யறதுக்கு நமக்கு நேரம் இருக்கு இல்லையா? அதனால அவங்களுக்கு குலதெய்வம் தெரிய வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நம்முடைய முன்னோர்கள் வந்து அதை சொல்லி கொடுத்துருக்கணும், இல்ல நாம சொல்லி தரணும். நாமளும் சொல்லி தரல அப்படின்னா அந்த குலதெய்வம் தெரியாமலே போயிடும். இன்னைக்கு அப்படிதான் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வம் எதுன்று தெரியாம போயிடுச்சு. அதனால ஏற்பட்ட விளைவுகள் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு என்பது மிக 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 முக்கியமானதுங்க. ஒரு குடும்பத்திற்கு, ஒரு பில்டிங்க்கு எப்படி வந்து பேஸ் மட்டம் முக்கியமோ அதே மாதிரி குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்திற்கு முக்கியம். அதனால இந்த 5 எளிய முறைகள்ல உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கான முதல் வழி பரம்பரையில தான் போய் நாம பார்க்கணும். அந்த காலகட்டத்துல எப்படி பெயர் வச்சாங்க, நம்மளுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி முன்னோர்கள் பெயரை நமக்கு வச்சாங்க. அதாவது இறந்து போனவங்களுடைய பெயரை நமக்கு வைப்பாங்க. இல்ல அப்படின்னா குலதெய்வத்தோட பெயரை வச்சிருப்பாங்க. என்னோட பெயர் வந்து ஈஸ்வரிங்க, என்னோட குலதெய்வம் எதுன்னா ஈஸ்வரி தான். சோ ரொம்ப எளிதா வந்து நாம கண்டுபிடிச்சிடலாம். இந்த காலகட்டத்துல அப்படி கிடையாது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலத்துல பெயர் வைப்பாங்க. இல்ல அப்படின்னா அம்மாவோட 2 எழுத்து அப்பாவோட 2 எழுத்து, இது ரெண்டையும் இணைத்து ஒரு பெயர் உருவாக்குவாங்க. தமிழ் அகராதிலேயே அந்த பெயர் இருக்காதுங்க. அப்படி ஒரு பெயரை வந்து உருவாக்கி அதை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல அப்படி கிடையாதுங்க. முன்னோர்கள் பெயர் இல்ல அப்படின்னா குலதெய்வத்தோட பெயர் வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுது நமக்கு தானாக அந்த குலதெய்வத்தோட சக்தி நம்ம குடும்பத்துல இருக்கும். தாத்தாவோட பெயர் குமார்னு வச்சுக்கோங்களேன், பேரனோட பெயர் என்னவாக இருக்கும், குமார்னு வச்சிருப்பாங்க. தாத்தாக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அந்த தலைமுறையை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த குமார் அப்படின்ற பெயர் இருக்கும். அப்ப அந்த பெயர் மட்டும் இல்லைங்க, அந்த குலதெய்வமே நம்ம கூட அப்படி டிராவல் பண்ணிட்டே வந்துட்டு இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு ஐதீகம். அது வந்துட்டு அதை ஏன் வந்து இந்த தலைமுறையினர் வந்து மிஸ் பண்ணாங்க, ஏன் இப்படி மாத்துனாங்கன்றது நமக்கு தெரியல. சோ முன்னோர்கள் பெயர்கள் இல்ல குலதெய்வத்தோட பெயர். இரண்டாவது வழிங்க, பொதுவாக நாம வந்து குலதெய்வத்தை மறந்திருந்தாலும் கூட குலதெய்வம் ஒருபோதும் நம்மளை வந்து மறக்கவே மறக்காது. எப்படி வந்து பிள்ளையை தேடி நாம போறோமோ அதே மாதிரி நம்மளை தேடி நம்முடைய குலதெய்வம் நிச்சயமாக வரும். அதற்கு நீங்க பண்ணக்கூடிய இரண்டாவது வழிமுறை என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்தம் விடியற்காத்தால 4 to 6 அந்த நேரத்துல தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செய்த பிறகு, பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்த பிறகு ஒரு 5 முக விளக்கு, அந்த விளக்கை வந்து நீங்க உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு முறைப்படியில நெற்றியில வந்து குங்குமம் வச்சுட்டு அந்த விளக்கை வந்துட்டு நீங்க திரி போட்டு நெய்யை ஊத்தி விளக்கை வந்து நீங்க ஏத்துங்க. அந்த தண்டு பகுதி இருக்கு இல்லையா, விளக்கோட தண்டு பகுதியில ஒரு வெள்ளை துணி, அந்த துணியை அப்படி வந்து அந்த தண்டு பகுதியில கட்டிட்டு அதுல மல்லிகை பூ வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்துட்டு நாம எப்போதும் போல தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைப்போம், சர்க்கரை பொங்கல் வைப்போம். இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணக்கூடியது என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே வந்து அதுல வைத்து தீபம் தூபம் காட்டி கற்பூரம் ஏற்றி அதற்கு எப்படி வழிபாடு பண்ணுவோம், குலதெய்வமாக இருந்தால் எப்படி நம்ம வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணுவோம், அதே மாதிரி இந்த 5 முக விளக்குக்கு நீங்க செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய மனக்கண்ணில் நிச்சயமாக வரும். அதெல்லாம் செய்துட்டு அப்படியே வந்து ஒரு 10-15 நிமிடம் நீங்க விளக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு, என்னோட குலதெய்வம் எனக்கு தெரியல, தயவு செய்து நீ வந்து எனக்கு வழிகாட்டு, உன்னையே வந்து குலதெய்வமா நான் வந்து வழிபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க மனமுருகி வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த விபரம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். மூன்றாவது ஒரு எளிய வழிமுறை என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அந்த 5 முக விளக்கு குத்து விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி ஒரு 10-15 நிமிடம் வந்து நீங்க தியானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மனக்கண்ணுல அந்த குலதெய்வம் நிச்சயமாக வருங்க. அப்படி வருவதற்கு சில மணி நேரங்கள் ஆகலாம், சில நாட்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம். அப்படிலாம் பண்ண வேண்டாம், என்னால காத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வாங்குங்க. அந்த விளக்குக்கு நாம எப்போதும் போல சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு பூவெல்லாம் போட்டு அதை வந்து நீங்க பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்து அதையே நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வமாக நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா அந்த காமாட்சி அம்மன் விளக்குல உங்களுடைய குலதெய்வம் வந்து வாசம் செய்யும். நான்காவது எளிய முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா நேரடியா ஜாதகத்துக்கு போயிடுங்க. நம்மளுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தெய்வஸ்தானம் என்பது 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஆகும். அதாவது 5ஆம் இடம் 9ஆம் இடம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தெய்வஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப தந்தை வழிபாட்டனார்களை சொல்லும் இடம்தான் அது. அதன் 5ஆம் இடம் ஜாதகத்தின் 9ஆம் பாவமாகும். அவர்களின் இஷ்ட தேவதையை சொல்லும் இடம் அதுதான். இந்த இரு இடங்களை கொண்டு குலதெய்வத்தை நீங்க நிச்சயமாக கண்டுபிடிக்கலாங்க. இந்த இரண்டு இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியா என முதல்ல கண்டுபிடிக்கணும். அதற்கு அடுத்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என்பதை அதற்கு பிறகு வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். அது போல அந்த ராசி என்பது நில ராசியா இல்ல நீர் ராசியான்றதை கண்டுபிடிக்கணும். நில ராசினா என்ன தெரியுங்களா? ரிஷபம், கன்னி, மகரம். நீர் ராசினா என்ன தெரியுங்களா? கடகம், விருச்சிகம், மீனம். அப்ப இதெல்லாம் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய தெய்வம் வந்து ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அது எந்த ராசியில இருக்கு என்பதை வந்து நீங்க ரொம்ப எளிதா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப உங்களோட குலதெய்வம் வந்து நீர் ராசின்னு வச்சுக்கோங்களேன், அது எங்க இருக்கும்னா ஊரின் எல்லையில உள்ள நீர் சார்ந்த இடங்கள்ல தான் அந்த குலதெய்வம் வசிக்கும். அப்ப அதை வச்சு நாம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு அடுத்து நில ராசின்னு வச்சுக்கோங்களேன், வயல்வெளி சார்ந்த இடங்கள்ல அது இருக்கும். நெருப்பு ராசி என்னென்ன ராசி தெரியுமா? மேஷம், சிம்மம், தனுஷு. இந்த மாதிரியான ராசியா இருந்ததுன்னா மலை மேலதான் அந்த தெய்வம் வந்து வாசம் செய்யும். அப்ப இந்த மூன்று வழிகள் உங்களுக்கு இருக்கு. ஒண்ணு நீர், நிலம், நெருப்பு. இந்த மூன்றையும் வைத்துக் கொண்டு நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை ரொம்ப ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஐந்தாவது எளிய வழிமுறை, அதாவது 4 வழிமுறையில உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நிலைவாசல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுங்க. அந்த நிலையில எப்போதுமே நம்ம வார வாரமான வெள்ளிக்கிழமையில மஞ்சள் குங்குமம் வைப்போம்ல, அதே மாதிரி அந்த நிலையை வந்து கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சுட்டு அதற்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு சக்கரை பொங்கல் வச்சுட்டு ஒரு புது துணியை வந்து அதுல படைச்சி அப்படியே வந்து நீங்க வேண்டுதலை முன்னாடி வச்சீங்க அப்படின்னா, குலதெய்வத்தோட வேண்டுதலை முன்னாடி வச்சா உங்க வீடு தேடி குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த விபரம் உங்களுக்கு நிச்சயமாக வருங்க. இந்த 5 எளிய வழிமுறைகளை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். இது 100% நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த 5 வழிமுறைகள்ல ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க குலதெய்வம் இருக்க இடம் வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட இந்த விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுடைய குலதெய்வம் இருக்கிறது நிச்சயமாக தெரியுங்க. ஸோ கண்டிப்பா பண்ணுங்க. குலதெய்வம் என்பது நான் சொன்ன மாதிரி பில்டிங்க்கு எப்படி பேஸ் மட்டம் வந்து முக்கியமோ அதே மாதிரி ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வம் ரொம்ப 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 முக்கியம். நம்மளை இக்கட்டான சூழலிலிருந்து காத்து கொண்டு வருவது, வம்சத்தை வந்து விருத்தியடை செய்வது எல்லாமே வந்து குலதெய்வம் தாங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. இந்த 5 வழிமுறைகளையும் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதற்கு பிறகு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.